சிவ சிவ அன்பேசிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் டாக்டர் நந்தினி மேடம் அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். Welcome to our trust and channel. Sorry, இன்னைக்கு டாபிக் வந்து ஆக்சுவலாக வந்து இன்னைக்கு வந்து ஒரு சின்ன இறப்புனால வந்து மேடம் குமுதா மேடம் வந்து எடுக்கல. ஸோ அவங்களோட மாமியார் இறந்ததுனால ஜஸ்ட் ஒரு 1 மினிட் மட்டும் ப்ரே பண்ணிக்கிட்டு கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Thank you so much. ஒரே ஒரு நிமிஷம் மட்டும். Thank you. Thank you madam. Actually வந்து எல்லாருக்குமே நன்றி மேடம். நீங்கள் டாபிக் சொல்லி ஸ்டார்ட் பண்ணி கொடுங்க. ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். டக்குன்னு நான் கால் பண்ண உடனே சரி நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி உடனே கமிட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
Okay, thank you sir. அனைவருக்கும் வணக்கம். அண்ட் சாரி, மேமோடைய அவங்களுடைய சில விஷயங்களால அவங்களால ஜாயின் பண்ண முடியல. I am extremely sorry for that. ஆன்மா நல்லபடியா இறை பாதம் சேர ஆண்டவனை நான் பிரார்த்திக்கிறேன். Thank you so much sir. இன்னைக்கு வந்து டாபிக் வந்து எலக்ட்ரோ ஹோமியோபதி மெடிசன் அந்த மெடிசன்ஸ்லாம் வந்துட்டு இது சம்பந்தமான விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம டாபிக்ஸ் வந்து நம்ம பேச போறோம். இந்த எலக்ட்ரோபதி மெடிசன் அப்படின்றது நான் கிளாஸா நான் வந்து எடுக்கல இன்னைக்கு. ஏன்னா பப்ளிக் பிளாட்ஃபார்ம்ல ஒரு மெடிசன்ஸை பத்தி இது என்னென்னலாம் யூசேஜ் அப்படின்றத நான் வந்து வெளிப்படையா நான் இது பேச விரும்பல ஒரு பப்ளிக் பிளாட்ஃபார்ம்ல. பட் then இது வந்து என்ன பர்பஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது ஒரு இன்ட்ரடக்ஷனும் நம்ம வந்து இன்னைக்கு ஒரு பேசிக் கான்செப்ட்ஸை நம்ம வந்து பாத்திரலாம். இன்னைக்கு எலக்ட்ரோ ஹோமியோபதி அப்படின்றது இது வந்து ஒரு மெடிக்கல் சிஸ்டம் தான். முதல்ல இந்த விஷயத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த எலக்ட்ரோ ஹோமியோபதி மெடிசனுக்கு நீட் கோர்ஸ் கிடையாது. நீட் இதுல இது வராது. அண்ட் இதுக்கு நீட் எக்ஸாம் எழுதுற ஒரு இது இன்ன வரைக்கும் இதுக்கு வந்துட்டு கவர்மெண்ட் வந்து சொல்லல. ஸோ இந்த எலக்ட்ரோ ஹோமியோபதி மெடிசனுக்கு கண்டிப்பா நீட் கோர்ஸ் கிடையாது. இது வந்து டைரக்டா 12th முடிச்சதுக்குமே ஒரு ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு கோர்ஸ் தான். ஓகேங்களா? இது வந்து என்ன சம்பந்தமா விஷயங்கள்லாம் இருக்குன்னா இது வந்து மெடிசன்ஸ் தான், செட் ஆஃப் மெடிசன்ஸ். இதுவும் ஹெர்பல்ஸ்ல அது வந்து ஒரு லிக்விட் ஃபார்ம்ல தயாரிக்கக்கூடிய மருத்துவ வகை தான் இந்த எலக்ட்ரோபதி மெடிசன் அப்படின்றது. இந்த மத்த மெடிசன்ஸ்க்கும் இதுக்கும் என்ன ஒரு சம்பந்தம் அப்படின்னா இதுல லிமிட் மெடிசன்ஸ் பாத்தீங்கன்னா கொஞ்சம் லிமிட்டடா தான் இருக்கும். ஆனா அந்த லிமிட்டட் மெடிசன்ஸை ஓவரால் எல்லா ப்ராப்ளம்க்கும் ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடியதா இருக்கும். சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இந்த எலக்ட்ரோ ஹோமியோபதி மெடிசன்ஸ்க்கும் உண்டு, அதையும் நான் சொல்றேன். பட் இந்த ஒரு மருத்துவ வகை எல்லா விதமான நோய்களுக்கும் எல்லா விதமான குறைபாடுகளுக்கும் சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்பா தான் இது விளங்கிட்டு இருக்கு. இது வந்து தமிழ்நாட்டுல மட்டும் இது இன்னும் இது புதுப்பிக்கப்படலை. பட் ஆனா எல்லா அனைத்து மாநிலங்களிலும் அதர் ஸ்டேட்ஸ் எல்லாமே இது கவர்மெண்ட் சப்போர்ட்டோட ரன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கவர்மெண்ட் ரெகக்னைஸ் அதர் ஸ்டேட்ஸ்ல இது கவர்மெண்ட் ரெகக்னைஸ்டு மெடிசன்ஸ் தான், மெடிக்கல் சிஸ்டம் தான். ஸோ அதனால உங்களுக்கு அதுல அடுத்த ஸ்டேட்ல படிக்கிறதுனால உங்களுக்கு அந்த அளவுக்கு ப்ராப்ளம் இருக்காது. ஓகே, இந்த மெடிசன்ஸ்லாம் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, இது யாரெல்லாம் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தா நார்மலா இது கிட்ஸ்ல இருந்து அடல்ட் வரைக்கும் எல்லாராலையுமே எடுத்துக்கக்கூடிய ஒரு மருத்துவ வகை தான். ஆனா இதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நான் பார்த்தா பிரெக்னன்சி டைம்ல இது எடுத்துக்க கூடாது. அது போல இது வந்து உங்களுக்கு சூட்டபிளா இல்லைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உங்க மன எண்ணங்கள் அந்த மாதிரி தோணுச்சுன்னா நீங்க தயவு செய்து எடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு சர்டன் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இதுக்கு உண்டு. கன்ஃபார்மா இது பிரெக்னன்சி டைம்ல ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய மெடிசன்ஸ் கிடையாது. ஏன்னா இந்த மெடிசன் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு அரிய வகையான ஒரு மருத்துவ வகை தான் இது. இது மருந்துன்னு சொல்லக்கூடாது, ஒரு ரெமெடின்னு நம்ம வந்து சொல்லிக்கலாம். ஏன்னா இது மருந்துன்னு கிடையாது, இது வந்து ஒரு லிக்விட் ஃபார்ம்ல இருக்கிற ஒரு ரெமெடி தான். சோ இது வந்து என்னன்னா இது கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு மருத்துவ வகை அப்படின்றதுனால, ஒரு ரெமெடின்றதுனால பிரெக்னன்சி டைம்ல நாம வந்து எடுத்துக்க முடியாது. மற்றபடி வேற என்ன ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் இதுக்கான ரெமெடி இந்த மருத்துவ வகையிலேயே இருக்கு. சோ இதுல வந்து ஒரு லிமிட்டட் ஃபார்ம் ஆஃப் மெடிசன்ஸ் இருக்கு. பட் டைல்யூஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது இந்த மருத்துவத்துல டைல்யூஷன்னா இப்போ வந்து டைல்யூஷன் 3, டைல்யூஷன் 5 அந்த மாதிரி ஒரு தௌசண்ட்ஸ் கணக்குல இருக்கு. அந்த டைல்யூட்டட் ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது படிச்சவங்களுக்கு அது ரொம்ப கிளியரா புரியும். பட் நான் டீட்டெயிலா அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, நான் அதை ஓப்பனாவே சொல்றேன். இந்த டைல்யூஷன் ஃபார்ம் மெத்தட்ல தான் இந்த மெடிசன்ஸ் வந்துட்டு இந்த லிக்விட் ஃபார்ம் இந்த ரெமடியை வந்துட்டு நாம வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ண முடியும். அண்ட் மோர் ஓவர் இது எல்லாராலையுமே கொடுக்கவும் முடியாது. இதுக்குன்னு தனி படிப்பு இருக்கு. அதுக்கு தான் வந்து BMS அப்படின்னு சொல்லக்கூடிய தனி படிப்பு இருக்கு. அதர்வைஸ் டிப்ளோமா இன் எலக்ட்ரோபதி மெடிசன்ஸும் இருக்கு. இந்த படிப்பு படிச்சவங்களால இந்த எலக்ட்ரோபதி மருத்துவத்தை கையாள முடியும். ஓகே, இதுதான் வந்து இந்த எலக்ட்ரோ ஹோமியோபதியோட இன்ட்ரோ. இப்போ இந்த மருத்துவ வகைன்றது என்ன ஒரு பெனிஃபிட் ஃபார்ம் அப்படின்னா, அனைத்து ரிசர்ச் நீங்க வந்து மெடிக்கல் ரிசர்ச் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கனாலும், இல்ல ஹெர்பல் ரிசர்ச் பண்ணணும்னு நினைச்சாலும் இந்த மருத்துவத்தை நீங்க தாராளமா படிக்கலாம்.
Any kind of medical research நீங்க படிச்சாலும் சரி, இல்ல ஹெர்பல் மெடிக்கல் ரிசர்ச் படிக்கணும்னு நினைச்சாலும் சரி, இந்த மருத்துவம் உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். ஏன்னா இதுலயே எப்படி ரிசர்ச் பண்ணணும்ன்ற ஒரு மெத்தட் உட்பட எல்லாமே இந்த BMS சிலபஸ்லயே வந்துடும். சோ அது எல்லாமே உங்களுக்கு கிளியர் கட்டா உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. இது எப்படி இந்த மருத்துவ வகையை மருந்து வகையை எப்படி தயாரிக்கிறது, எப்படி கண்டுபிடிக்கிறதுல இருந்து இதுல ரா மெட்டீரியல்ஸ் என்னெல்லாம் இருக்குன்றதுல இருந்து எல்லாமே இந்த BMS சிலபஸ்லயே இன்க்ளூடடா இருக்கும். சோ இந்த எலக்ட்ரோபதி மெடிசன் படிக்கிறவங்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மருத்துவத்தை எப்படி தயாரிக்கிற முறை உட்பட எல்லாமே இதுல வந்து கற்றுத் கொடுத்துருவாங்க. ஏன்னா அது எல்லாமே இதுக்குள்ள நடக்கும்ன்றதுனால மெடிக்கல் ரிசர்ச் என்ன கைண்ட் ஆஃப் மெடிக்கல் ரிசர்ச் நீங்க போனாலும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா உங்களுக்கு இருக்கும். சோ இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயங்கள் முன்னாடி. சோ அதெல்லாம் நான் வந்து சொல்லிட்டேன். ஓகே, முதல்ல இந்த நோய் காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தா நம்மளுடைய அன்றாட வாழ்க்கை முறை. இது நான் பல விஷயங்கள்ல இந்த ஒரு விஷயத்த நான் பல சேனல்ல நான் வந்து சொல்லியிருக்கேன், பல டைம் நான் வந்து இதை சொல்லியிருக்கேன் இந்த சேனல்ல. அரிய வகைன்னா இந்த நம்மளுடைய வாழ்க்கை வகை அப்படின்னா நாம அன்றாட வாழக்கூடிய அந்த வாழ்க்கையிலேயே இந்த வாழ்க்கை முறை வாழ்தல் அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் உண்டு. எல்லாமே இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா எல்லாமே ஒயிட் ரைஸ் நம்ம சாப்பிடுறோம். இந்த ஒயிட் ரைஸ் அப்படின்றது எந்த காலகட்டத்துல இருந்து நம்மளால பயன்படுத்தக்கூடியதா இருக்குன்றத நீங்க முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த ஒயிட் ரைஸ்ன்றது ஆதி காலத்துல நம்ம தாத்தா பாட்டி காலத்துலயோ நம்ம கிரேட் கிராண்ட் ஃபாதர் காலத்துலயோ நம்ம கொள்ளு பாட்டி எள்ளு பாட்டி இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல வாழ்ந்தவங்களுக்கு எல்லாம் இந்த ஒயிட் ரைஸ் அப்படின்றது கண்டிப்பா கிடைச்சிருக்காது. அதுக்கு அவங்க வந்து பயன்படுத்தக்கூடிய உணவு வகைகள் என்னவா இருந்திருக்கும்னா ராகி, கம்பு, சோளம், திணை இது எல்லாமே வந்து பயன்படுத்திருப்பாங்க. அவங்க வாழ்ந்த அந்த ஆயுள் காலமும் ரொம்ப அதிகமான ஒரு ஆயுள் காலமா தான் இருந்திருக்கு. அவங்களோட ஆயுள் காலம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80 வயசுக்கு மேல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்க தாத்தா பாட்டி எல்லாமே 90 வயசுக்கு மேல நல்லா, அதாவது ஆரோக்கியமாவே நல்லா வாழ்ந்துட்டு திடீர்னு இறைப்பாதம் சேர்ந்தவங்க தான். சோ இத்தனை விஷயங்கள் அப்போ அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க அன்றாட சாப்பிட்ட உணவு வகைகள் எல்லாமே அந்த காலத்துல இந்த என்ன பயன்படுத்தினாங்கன்னு கேக்குறப்போ எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இந்த ராகி, கம்பு, சோளம் இதுதான். வெள்ளை இந்த ஒயிட் ரைஸ்ன்றது அவங்க அந்த அளவுக்கு அதிகமா பார்த்திருக்கவே மாட்டாங்க. அப்போ அந்த காலத்திலேயே அவங்க என்னன்னா நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கைய அவங்க வாழ்ந்திருக்காங்க. எந்த ஒரு சின்ன சின்ன ஒரு விஷயமா இருந்தா கூட, அதாவது ஒரு சின்ன சின்ன ஒரு நோய் நொடியா இருந்தா கூட அவங்களுக்கு இந்த மூலிகைகள்ல சரி பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு வைத்தியமும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்ப கூட கிராமப்புறங்கள்ல அதை பார்க்கலாம்.
ஒரு பாம்பு கிடைச்சதுன்னா அந்த தலைய ஒரு தலையை எடுத்து அதை வந்து சாரை பிழிஞ்சு விட்டு அதை வந்து குணமாக்குற ஒரு பாட்டிமார்கள் இன்னமும் அந்த கிராமத்துல இருக்கிறவங்கள நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்காக இது இப்பவும் நம்ம கிராமத்து முறையை கையாளணும்னு நான் சொல்ல வரல. அந்த நமக்கு தேவையான சில விஷயங்களை நாம தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு இந்த எலக்ட்ரோபதி மெடிசன் ரொம்பவே கை கொடுக்கும். அந்த பாட்டி வகை மருத்துவத்துல எல்லாம் இந்த எலக்ட்ரோபதி மெடிசன்றது ரொம்ப அழகா கை கொடுக்கும். ஓகே, இப்போ இந்த அன்றாட வாழ்க்கை இப்போ வாழ்ற இந்த காலகட்டத்துல நாம வாழ்ற வாழ்க்கையை பாத்தீங்கன்னா இந்த ஒயிட் ரைஸ் எடுத்துக்கிறோம், பீஸா எடுத்துக்கிறோம், பர்கர் எடுத்துக்கிறோம், சம்பந்தமே இல்லாம தேவைப்படாத நிறைய இந்த உணவு வகையில எடுத்துக்கிறோம். அது மட்டும் இல்லாம நமக்கு கிடைக்கக்கூடிய உணவு வகையில பாத்தீங்கன்னா இந்த என்ன ஒரு பழ வகைகளா இருந்தாலும் சரி, என்ன ஒரு சாத வகையா இருந்தாலும் சரி, முட்டையில இருந்து எல்லாத்துலயுமே ஒரு கலப்பட உணவு வகையை நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முழுமையா நாமளும் காரணம் இல்லை, அனைவரும் ஒரு காரணம். அதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஓகே, அப்போ அப்படி இருக்கிறப்போ நம்ம வாழ்க்கையை எப்படி மாத்தணும் அப்படின்னா, அட்லீஸ்ட் நாம வந்து குறைந்தபட்சம் இந்த ராகி உணவு, இந்த கம்பு சதம், இது வந்து வாரத்துல ஒரு இருமுறை ஒரு இருமுறையோ இல்லைன்னா ஒரு மூன்று முறையோ எடுத்துக்கிற அளவுக்காவது நம்ம வந்து மனதை பக்குவப்படுத்தி வாழக்கூடிய சூழ்நிலையில நாம வந்து நம்மளுடைய வாழ்க்கையே அப்படித்தான் இருக்கு. நாம வந்து பக்குவப்படுத்தி இதெல்லாம் வந்து சாப்பிடணும், உணவு வகையில சாப்பிட்டுதான் ஆகணும்ன்ற ஒரு காலகட்டத்துல தள்ளப்படுறோம். ஏன்னா ஒயிட் ரைஸ்ன்றது அதிகமா நீங்க எடுத்துக்கிட்டாலும் அது சுகரா மாறுது. இப்போ நிறைய நீங்க பாக்கலாம், ஒவ்வொரு வீட்லயுமே டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் கண்டிப்பா இருப்பாங்க. அது நீங்க இல்லைன்னு மறுக்கவே முடியாது. கண்டிப்பா உங்க வீட்டுல உங்க அப்பா அம்மாவையும் உங்க தாத்தா பாட்டியும் கேட்டு பாருங்க, கண்டிப்பா ஒரு சுகர் பேஷண்ட் இருப்பாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த வெள்ளை இந்த இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்துல வர அன்றாட உணவு வகைகள் தான். அந்த காலத்துல இந்த சுகர் டயபெட்டிஸ் எல்லாம் இருந்துச்சா நீங்க வந்து பாத்தீங்களா? அப்படி இருந்தா அவங்க இத்தனை வருஷம் காலம் எல்லாம் வாழ்ந்திருக்கவே முடியாது இல்லைங்களா? அப்போ அன்றாட நம்ம வாழ்க்கையில நாம வாழக்கூடிய அந்த உணவு வகை அப்படின்றது காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறிட்டே வர்றதுனால இப்ப எல்லாமே ஆர்டிபிஷியலுக்கு வந்துருச்சு. ஜூஸ்ல இருந்து எல்லாமே இந்த கெமிக்கல் பிளேவர்ஸ், ஆர்டிபிஷியல் பிளேவர்ஸ் எல்லாம் விரும்பி சாப்பிடுறாங்க. இதெல்லாம் ஒரு வியாபாரத்துக்காக அவங்க பண்ணக்கூடியது. நம்ம வாழ்க்கை முறையா அதை நம்ம மாத்திட்டு இருக்கோம். இது எல்லாம் வாழ்க்கை முறையா நம்ம மாத்துறதுனால நம்மளோட ஆயுள் காலமும் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே இருக்கு. 25 வயசுல ஹார்ட் அட்டாக்ன்றாங்க, 20 வயசுல இந்த பையனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க, 23 இயர்ஸ்ல டயபெட்டிக் பேஷண்ட்னு சொல்றாங்க. எந்த வாழ்க்கை எப்படி வாழ்றோம் அப்படின்னு வாழ்க்கை முறையை வாழ தெரியாத ஒரு வாழ்க்கையை தான் இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நீங்க இல்லைன்னு சொன்னாலும் உண்மை அதுதான். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் முதல் விஷயம் உணவு பழக்கம். உணவு பழக்க மாற்றம் வந்ததுதான் முதல் காரணம். இது ஓகே, இது வந்துருச்சு. அப்போ இதெல்லாம் எப்படி மாறும்னா அதுவாலாம் மாறாது, நாமளா மாத்தனா மட்டும்தான் உண்டு. நாமெல்லாம் வந்து இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி இல்லைன்னா கருப்பு கவுனி அரிசி இந்த மாதிரி அரிசியை அன்றாட வாழ்க்கையில ஒரு வேளையாவது உணவா எடுத்துக்கிட்டா அது வந்து மாறலாம். நம்மளுடைய வாழ்க்கை முறை மாற மாற நம்மளோட ஆயுள் காலம் அதிகமாக.
அது போல இந்த பீஸா பர்கர் எல்லாம் சாப்பிடறதுக்கு பதிலா வீட்டுல வந்து நீங்க செய்யற அந்த களி, கம்மங்கூழ், கம்மஞ்சோறு இந்த மாதிரி எல்லாம் நீங்க வந்து சாப்பிட்டாலும் உங்களுடைய அன்றாட வாழ்க்கை முறை, அந்த உணவு பழக்கம் மாற மாற உங்களுடைய உடல்ல இருக்கிற பல மாற்றங்களையும் நீங்க வந்து உணரலாம். துளசியில அற்புதமான ஒரு மெடிசன். அதை எப்படி எடுத்துக்கணும்னா, அது தண்ணியில நைட்டே ஒரு வார்ம் வாட்டர்ல ஊற வச்சு அது நீங்க காலையில குடிக்கிறப்போ அது பல அரிய நோய்கள் அது குணமாக்கக்கூடிய அளவுக்கு அற்புத ஆற்றலை கொண்டது இந்த துளசி அப்படின்ற நம்மளுடைய ஒரு பிளான்ட். ஆனா அது இப்போ யாருக்குமே தெரியறது இல்லை. துளசி எப்படி சாப்பிடணும்னு கூட தெரியறது இல்லை. இலைய பிக்கிறோம் நம்ம துளசி. பெருமாள் கோயில்ல கூட இப்ப போனீங்கன்னா துளசி கொடுப்பாங்க, அந்த துளசி தீர்த்தம் கொடுப்பாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் கோவில்ல கொடுக்கக்கூடிய சில இந்த பிரசாதங்களுக்கு கூட ஒரு நல்ல ஒரு விஷயத்த சொல்லணுன்றதுக்காக தான் நமக்காக கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனா அதை நாம என்னைக்குமே புரிஞ்சுக்கிட்டதே கிடையாது. பெருமாள் கோயில்ல கொடுக்கிற இந்த துளசி தீர்த்தத்துக்கு ஒரு அருமையான மகத்துவம் உண்டு. இதுவே வந்து ஒரு மருத்துவம் தான். துளசி தீர்த்தத்தை நைட்டு நீங்க வார்ம் வாட்டர்ல ஊற வச்சுட்டு அது காலையில நீங்க வந்து அந்த தண்ணியை குடிக்கிறப்போ கிட்டத்தட்ட 48 வகையான நோய் நொடிகள் குணமாகிறது பார்க்கலான்றதுக்கு இன்ஃபர்மேஷன் இருக்கு. அதனாலதான் இந்த துளசி தீர்த்தத்தை நம்ம கோவில்ல, பெருமாள் கோவில்ல அன்றாட அப்போல இருந்தே அந்த காலகட்டத்துல இருந்து இந்த பெருமாள் கோவில்ல இந்த துளசி தீர்த்தம்ன்றது நமக்கு கொடுக்கப்பட்டு வருது, இந்த நோய் நொடி குணமாகணுன்றதுக்காக தான். இது போல நீங்க இனிப்பு வகைகளை எடுத்துக்கிட்டு இப்பெல்லாம் வந்து லட்டு இதெல்லாம் ஜிலேபி அப்படின்னு என்னென்னவோ எண்ணெயில எல்லாம் போட்டு செய்யறாங்க. பாமாயில் யூஸ் பண்றாங்க, என்னென்னவோ எண்ணெய்கள் எல்லாம் போடுறாங்க. அது போல இந்த மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி நீங்க வெளியில வாங்கி சாப்பிடுறப்போ அதுல என்ன இருக்குன்னு கூட உங்களுக்கு தெரியாது. அதுல பூச்சி இருந்தா கூட உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்க சாப்பிடும்போது அதுல குட்டியா ஒரு புழு இருந்ததுன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க, நமக்கு தெரியாது இல்லையா? சாரி, இது வந்து நம்ம வெளிப்படையா சொல்லணும்னு நான் நினைக்கல. பட் ஆனா இது நடக்குது, என்ன நடக்குதோ அதை வந்து நான் சொல்றேன், அவ்வளவுதான். அன்றாட வாழ்க்கையில நம்மளுடைய உணவு பழக்கம் இப்படித்தான் வாழணும். நாம வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளார வந்துட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நோய் நொடிக்கும் வேலை இருக்காது, மருந்துகளுக்கும் வேலை இருக்காது. இப்போ வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மருந்தே ஒரு உணவா மாறிடுச்சு. காலையில 10 மாத்திரை, நைட்டு 10 மாத்திரை, மத்தியானம் 10 வாழ்க்கை. எங்க நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்குன்றது எனக்கு சத்தியமா புரியல. ஏன்னா நைட்டு படுத்தா 10 மாத்திரை, காலையில படுத்தா 10 மாத்திரை. எங்க இருந்து வந்து எங்க பாட்டி கடைசி காலத்துல கூட மாத்திரை போட்டு நான் பார்த்தது இல்லை. ஜீரணமாகறதுக்கு என்ன பண்றாங்கன்னா சீரக தண்ணியை போட்டு குடிக்கிறாங்க. கடைசி காலத்துல கூட அவங்க இப்படிதான் இருந்தாங்க, இப்படிதான் வாழ்ந்தாங்க. இப்போ அவங்களுக்கு எல்லாம் வயிற்று வலி வந்துச்சுன்னா நானே பார்த்திருக்கேன், கரும்பு பால் இருக்கு, கரும்பு ஜூஸ் கெட்டு போனா அந்த கரும்பு ஜூஸை குடிக்கிறாங்க. அதுல வந்து வயிற்று வலி கிளியர் ஆகுது. அதை நான் பார்த்தேன்.
இந்த மாதிரி ஒரு வாழ்க்கைய வாழ்ந்தவங்க இப்போ வந்து எல்லாரும் நாம இதுக்கெல்லாம் நாம வந்து என்ன பண்றோம், மெடிசன்ஸா எடுத்துக்கிறோம். இந்த மருத்துவத்தையே இந்த மருந்தையே உணவா நம்ம மாத்திக்கிட்டோம். அதுதான் இப்போ இருக்கிற அந்த பழக்க வழக்கமா இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே என்னன்னா, இப்போ எந்த ஒரு மருத்துவமே நான் தவறான முறை அப்படின்னு நான் சொல்ல விரும்பல. ஆனா எதுவுமே அளவோட இருந்துட்டா அது உங்களுக்கு அமிர்தமா இருக்கும். ஆனா அளவுக்கு மீறினால் அமிர்தமும் கூட விஷமாதான் மாறும். அதாவது மருந்துன்றது ஒரு 3 நாள்ல சரியாக கூடியதா இருக்கணும் நம்மளுடைய நோய். அதுக்கும் மேல நீங்க வந்து போட்டுட்டே இருந்தீங்கன்னா அதுவே உங்களோட வாழ்க்கையா மாறும். அதுவே ஒரு நாள் உங்களை கொல்லவும் செய்யும். இதுதான் இப்போ இருக்கிற நம்மளுடைய வாழ்க்கையோட ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. ஓகே, இப்போ இந்த EH மெடிசன்ஸை வந்து எதுக்காக நான் சொல்றேன்னா, இது வந்து ஒரு மூலிகைகளால எடுக்கிறது தான். இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட், சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது. இதுல சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. ஆனா பிரெக்னன்சி பீப்புள் எடுத்துக்க முடியாது. ஏன்னா இது கழிவுகளை அகற்றக்கூடிய ஒரு மருத்துவமா தான் இருக்கே தவிர, இது அப்போ ஒரு குழந்தை அந்த இடத்துல உருவாயிடுச்சுன்னா அதுவும் வந்து ஒரு கழிவா நினைச்சு அதை வெளியேற்றணும்னு நினைக்குமே தவிர அது வந்து சப்போர்ட் பண்ணக்கூடியதா இருக்காது. அந்த கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு ஒரு நல்ல ஒரு ரெமெடினா EH. மத்த எல்லா வியாதிகளுக்கும் இந்த EH மெடிசன்ஸை நாம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா இதுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இதுதான். நம்ம தமிழ்நாட்டுல இது இந்த அளவுக்கு ரெகக்னைஸ் பண்ணப்படல. ஆனா அதர் ஸ்டேட்ஸ்ல இது வந்து கவர்மெண்ட் சப்போர்ட்டோட நடக்குது. இந்த EHக்கு வந்து கொடுக்குறாங்க. இதுல இருக்கிற இந்த மெடிசன்ஸ் வகை அப்படின்னு பார்த்தா எஸ் வகை, அதாவது ஸ்க்ரோஃபோலோசோன்னு சொல்லுவாங்க, கேன்சரோசோ சொல்லுவாங்க, வெர்மிஃபியூகோன்னு சொல்லுவாங்க, வெனரியோன்னு சொல்லுவாங்க, ஆன்ஜியோட்டிகோன்னு சொல்லுவாங்க, லிம்பாட்டிகோ இதெல்லாம் சொல்லுவாங்க. இதுல எலக்ட்ரிசிட்டிஸும் இருக்கு. இந்த மருத்துவ வகைகள் இதுலதான். இந்த மருத்துவ வகைகள் இதுல இருந்து இந்த ஸ்க்ரோஃபோலோசோ S1, S2, S5 இதெல்லாம் இந்த எஸ் வகைகள்ல சில மருத்துவ சில காம்பினேஷன்ஸ் உண்டு. இதெல்லாம் ஒவ்வொரு மருந்தும் ஒவ்வொரு விஷயங்கள், ஒரு 10 வகையான விஷயங்களை 10 வகையான நோய்களை சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு இந்த மருத்துவ வகை. இப்போ எஸ்ல வந்து இந்த S10, இந்த S5ல எடுக்கிற போது இந்த கிட்னி பிரச்சனை, லிவர் பிரச்சனை, கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம், இந்த மாதிரி ஒரு 10 வகையான அரிய நோய்களை குணமாக்கக்கூடிய ஒரு மருத்துவமா தான் இருக்கு. அது போல இந்த எஸ் வகைகள்ல இருக்கிற அத்தனை மருந்துகளும் ஒவ்வொரு இந்த S1க்கு ஒரு 10 நோய், S2க்கு ஒரு 10 நோய், இது எல்லாமே கிளியர் பண்ணக்கூடிய ஒரு அரிய மருத்துவ வகையா தான் இருக்கு. அது போல இந்த சி குரூப்னு சொல்லக்கூடிய கேன்சரோசோ அப்படின்னு ஒரு வகைகள் உண்டு, மருத்துவ வகை உண்டு. இது எச். இந்த கேன்சரோசோ அப்படின்னு சொல்லக்கூடியதும் இதுல போன்ல இருக்கிற பிரச்சனை, chronic conditions, any kind of chronic conditions, nerve problem, bone problem, throat problem, இந்த மாதிரி ஒரு கிரானிக் கண்டிஷன்ஸ் எதுவா இருந்தாலும் அதையும் சரி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த சி குரூப்க்கு உண்டு. அது போல இந்த வெர்மிஃபியூகோ, வெனரியோ இதெல்லாம் இருக்கிறப்போ நமக்கு இந்த வார்ம்ஸ், நம்ம பிளட்ல இருக்கிற இந்த பரம்பரை வியாதிகள், ஹெரிடிட்டரி ப்ராப்ளம்னு சொல்ல இந்த பரம்பரை வியாதிகள், இது எல்லாத்தையுமே குணமாக்கக்கூடிய ஒரு மருத்துவ வகையும் இந்த EHல உண்டு. அது போல இப்போ பிரெயின் சம்பந்தமான விஷயங்கள், ஹார்ட் சம்பந்தமான விஷயங்கள், லிவர், இது எல்லாத்தையுமே இதுல இருக்கிற ஒரு ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு அம்சம் அப்படின்றது இந்த EH மருத்துவ வகைகள்ல உண்டு. ஒவ்வொரு நான் சொல்றேன்ல, இதுல மெடிசன்ஸ் வந்துட்டு ரொம்ப கம்மி தான். கிட்டத்தட்ட எல்லா காம்பினேஷன்ஸும் போட்டாலே ஒரு 60 மெடிசன்ஸ் தான் வரும். ஆனா அத்தனையுமே அத்தனை வியாதிகளும் குணமாக்கக்கூடிய ஒரு அற்புத கலை அப்படின்றதே நாம வந்து இந்த EH மெடிசனை எடுத்துக்கலாம். இப்போ எலக்ட்ரிசிட்டிஸும் இதுல வந்து உண்டு. அது எதுக்காக அப்படின்னா நம்ம பாடி ஹீல் பண்றதுக்கு, நம்மளுடைய புண்ணு ஆறுறதுக்கு. இப்ப லோ பிபி எல்லாம் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு 2 காம்பினேஷன்ஸ் நான் போட்ட ஒரு பல்ஸ்ல நீங்க அப்ளை பண்ணாலும் சரி, இல்லைன்னா அது இன்டேக்கா கொடுத்தாலும் சரி, அந்த லோ பிபில இருந்து அவங்க குணமாகி எழுந்து உட்கார்ந்துருவாங்க. அந்த மாதிரி அமைப்பும் உண்டு. இப்போ நல்லா பசி எடுக்கணும் அப்படின்னா கூட அதுக்கும் ஒரு 2 காம்பினேஷன்ஸ் ஒரு மருந்து கொடுத்துட்டோம்னா நிறைய பசி எடுக்கும். அது போல நல்லா ஜீரணமும் ஆயிடும். அதுக்கும் இந்த அரிய வகையான மருத்துவம் வந்து இந்த உதவி செய்யுது. இந்த மாதிரி ஒரு பல பிரச்சனைகளுக்கும் இது வந்து ஒரு தீர்வா இருக்கிறது இந்த EH மெடிசன்ஸ் தான். இதுல இப்போ சொல்ற மருந்து வகை ரொம்ப கம்மி, பட் ஆனா நிறைய நோய்களை குணமாக்கக்கூடிய ஒரு அற்புத கலை அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது மெடிசன்ஸும் கிடையாது, நான் திரும்பவும் சொல்றேன், இது வந்து ஒரு ரெமெடி தான். ஒரு ரெமெடி மூலமா தான், ரெமெடியா தான் நாம வந்து இதை பயன்படுத்திட்டு வரோம். அது போல ஒரு கிரானிக் கண்டிஷன்ஸ்லயும் இது வந்து சரி பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு அம்சம் உண்டு. இது வந்து இந்த மருத்துவம் நான் ஏற்கனவே சொன்னபடி இந்த உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான்லாம் இது ரெகக்னைஸ் கவர்மெண்டாலேயே ரெகக்னைஸ் பண்ணப்பட்டு நடத்தப்படுது. இது இன்னும் தமிழ்நாட்டுல ரெகக்னைஸ் பண்ணல. பட் ஆனா இது படிச்சவங்க NEHMல இதெல்லாம் நீங்க முடிச்சிருக்கீங்கன்னா நீங்க வந்து பிராக்டிஸ் பண்ணிக்கலாம். இதுக்குன்னு ஒரு டிகிரிஸ் உண்டு. BMS, DH இந்த மாதிரி ஒரு இந்த டிகிரி நீங்க முடிச்சிட்டீங்கனாலும் இதை வந்து நீங்க பயன்படுத்திக்கலாம். இதுல உங்களுக்கு சர்டன் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா, இப்போ வந்து ஹார்ட் ப்ராப்ளம்லே இருக்கு, இதுல வந்து மெடிசன்ஸ் இருக்கான்னா கண்டிப்பா இருக்கு. ஏன்னா இதுலயே ஆன்ஜியோடிக்கோ அப்படின்ற ஒரு ஃபார்முலா எல்லாமே இந்த ஹார்ட் ப்ராப்ளம்ஸை கிளியர் பண்ணக்கூடிய ஒரு சிறப்பம்சமான ஒரு மெடிசன்ஸ் தான். இது கண் பார்வைக்கு எல்லாமே இருக்கான்னா இதுல என்ன ஒரு பெரிய பெனிஃபிட் அப்படின்னா, நாம இதை எக்ஸ்டர்னல் ரெமடியாவே பயன்படுத்திக்கலாம். நீங்க உங்க ரிஸ்ட்ல அப்ளை பண்றது, பாடியில அப்ளை பண்றது, ஒரு மசாஜ் மாதிரி நீங்க கொடுக்கறது, இல்ல ஒத்தடம் கொடுக்கறது. இந்த அரோமா தெரப்பிலலாம் நான் சொல்லியிருப்பேன்ல, இந்த ஒத்தடம் கொடுக்க முறை அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி இந்த ஒத்தடம் கொடுக்கறதுக்குமே இந்த EH மெடிசனை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இது வந்து யார் வேணாலும் பயன்படுத்திக்கலாம்னா கண்டிப்பா கிட்ஸ்ல இருந்து அடல்ட் வரைக்கும் யார் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இதுல வந்து சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது. அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். இதுல சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே கிடையாது. ஓகே, இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா சொல்லுங்க. இல்ல ஏதாவது நீங்க கேள்விகள் கேட்கணும்னாலும் நீங்க வந்து கேளுங்க.
மேடம் கேக்குதா?
யாருக்கும் எந்த கேள்விகளும்?
இப்பதான் கேக்குது எனக்கு. இருங்க ஒரு நிமிஷம், எல்லாம் அன்மியூட் பண்றேன். Thank you so much, நல்லா இருந்தது. Sridev, Sripriya madam, Natarajan, Siddheswaran sir, Masilamani sir, Kannagi அம்மா, அருண், ரகுநாதன், வேல், நீங்க பேசலாம். வீரவேல், வெற்றிவேல், நீங்க பேசலாம். யாருக்குன்னா கேள்வி இருக்கா? கொஸ்டின்ஸ் இருக்கா? 2 மினிட்ஸ் மட்டும் டைம் கொடுக்குறேன். என்ன கொஸ்டின்ஸ் இருந்தா கேட்கலாம். யாருக்குன்னா கொஸ்டின்ஸ் இருக்கா? Thank you so much madam, நல்லா இருந்தது. ஒரு எமர்ஜென்சி டைம்ல டக்குன்னு வந்து எடுத்து கொடுத்தீங்க. ஆக்சுவலி வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனா ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி சிம்பிளா முடிச்சிருக்கீங்க, நல்லா இருந்தது. Thank you, thank you,
Okay, thank you sir. ஏன்னா இதை நான் டீட்டெயிலா பப்ளிக் பிளாட்ஃபார்ம்ல மெடிசன்றப்போ நம்ம எடுத்துட்டு போக முடியாது இல்லைங்களா? அதனால ஒரு இன்ட்ரோடக்ஷன் மட்டும் நான் வந்து கொடுத்துட்டேன். ஏன்னா இது எத்தனை பேருக்கு தெரியும் இந்த EH இருக்குன்றதுன்றது எனக்கு தெரியல. ஸோ முதல்ல இது இன்ட்ரோடக்ஷனாவே இருக்கட்டும். அதுக்கு மேல உங்களுக்கு தேவைப்பட்டா okay, I'm ready to give the explanation.
thank you, thank you, thank you. முடிச்சுக்கலாம். Thank you.
Thank you.